கடவுளை கடவுளாகவே காண்பித்தார்கள் பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் எல்லாம். ஆனால் இயேசு இந்த பூமிக்கு வந்து அவர்கள் செய்யாத ஒன்றை, அவர்கள் காண்பிக்காத ஒன்றை இந்த பூமியில காண்பிக்க வந்தார். அற்புதம் செய்யறதுக்கு மட்டும் இயேசு அல்ல, சுகமாக்குறதுக்கு மட்டும் இயேசு அல்ல. இயேசு வர்றதுக்கு முன்னாடியே இயேசு செஞ்ச அதே அற்புதம், இயேசு செஞ்ச அதே மிராக்கிள்ஸ் எல்லாம் எல்லாம் செஞ்சுட்டாங்க. இயேசுனார் ஒருத்தர் உயிரோடு எழுப்பினாரா? எலியா உயிரோடு எழுப்பியிருக்கிறான். இயேசுனார் கண்ணு தெரியாம சுகமாக்குனாரா? பழைய ஏற்பாடுல ஆக்கியிருக்காங்க. இயேசு குஷ்டரோகி சுத்தமாக்கி இருக்கிறாரா? நாகமானையும் தீர்க்கதரிசிகள் ஆக்கி இருக்கிறார். எல்லா அற்புதங்களும் செய்யப்பட்டிருக்கு. ஆனா பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் காட்டாத ஒன்றை இயேசு இந்த பூமியிலே காட்ட வந்தார். அதுதான் பிதா குமாரன் உறவு காண்பிக்க வந்தார். அவர் தகப்பன், அவருக்கு நீங்கள் பிள்ளை என்பதை பிதா தன்னுடைய குமாரன் மூலமாய் இந்த பூமிக்கு கடைசியில் திருவுளம் பற்றினார். கிறிஸ்தவம் கடவுள் பக்தன் என்கிற நிலையை உருவாக்கினது. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற நமக்கு தகப்பன் பிள்ளை என்கிற நிலையை உருவாக்கினார்.